இரு மலைகளும் மோதுகின்றன.
ம் ம் மலையில் மோதி மண்டை துறக்கட்டும். பேச்சப்பாரு பாட்டைப்பாரு, ஒரு நாகரிகம் இல்லாமல்.
பொண்டாட்டிகளை பத்தி பாரு.
ராணி யார் ராணி தள்ள போகுதுடி சாணி.
இல்ல அமுதாவும்
இப்போ
யாருக்கு?
பாடின ஆளுக்கு தான்.
ஏன்?
எதுக்கே என் முண்டாட்டி வச்சு பண்ணிடு?
ஏய் ஓ மொட்டாட்டி நான் எதுக்கே வர்றேன்?
ஓ கேட்டுட்டு தான் கொதிச்சு போய் வந்திருக்கேன்.
சாமி.
ராணி ராணின்னு என் முண்டாட்டி பேரை சொல்லி ஏயா பாடு?
அது மட்டும் இல்லை, என் மாமியா வேற மட்டும் சொன்னது இல்லாம ஏன் பொண்டாட்டி பேரு நீங்க எப்படி சாமி பாடலாம்?
ஆ
வா நீங்க பேசுறது பாருங்க,
ஏய் ஏய் கிறுக்க மாதிரி பேசியிருக்க.
ஆ
என்ன பேசுறீங்க?
அவர் ஒரு குற்றத்தை சார், நீ ரெண்டு ஓ மாமியாவை எப்படி பண்ண, ஓ மொட்டாட்டி எப்போ பண்ண?
யோ அமுதா
ஏங்க என் மாமியா
ஓ மாமியா, ஓ
தாயா அவன் முண்டாட்டி.
ராணி, ராணிங்கிறது யாருக்கா?
மாமியாரியா?
என் மாமியாக்கா
என் முண்டாட்டி அமுதாங்கிறது யாரு? அவன் முண்டாட்டி என் மக.
மக. ஏங்க ஆத்தாள மகளை நீங்க ஏங்க என்னங்க அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல நான் என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கியா?
என்ன கேட்குறேன்? கேட்க பார்க்க ஆள் இல்லைன்னா என் முண்டாட்டி வச்சு பாடுவீங்களா நீங்க?
ஏங்க என்னங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கியா?
கார்த்திக் அப்படி கேளு, அப்படி கேளு, நல்லா சண்டை போடுறான்னு கேளு.
நல்லா கேளுங்க.
ஏன் ஓ மொண்டாட்டியை பற்றி பாடலன்னு கேளு.
இல்லை ஏன்னு கேட்குறேன், எதுக்கா பண்ணிரு?
வாகனம் ஆக்கணும், அதான் சும்மா அந்த வாகனம்லாம் ஆக்கணும்.
ஏய் ராணி தானே, அது ஏன் பொண்டாட்டி தான்.
ம் யோ ராணி ஏன் முண்டாட்டி?
இந்தாங்க ஏங்க அவர் செலவு பண்ணி க மண்டபம் பிடிச்சி கொட்டையை போட்டு ஊர் எத்தனை பேருக்கு பாக்கு வச்சு வெத்தலை வச்சு இதெல்லாம் வச்சு கல்யாணம் பண்ண கொண்டாட்டிய போய்கிட்டு என் உங்க கொண்டாட்டியா மண்டையை பொழந்து விட என் மாமியா.
ஆ சும்மா கிடையாது. யார குறிஞ்சு நிலைமை அதிர்ந்துருச்சு என் கல்யாணத்துல.
ஆ
அம்புட்டு பேரும் சோத்துக்கு ஆவு ஆவுன்னு அலைஞ்சாங்க.
சும்மாவா?
எனக்கு பத்திரிக்கை வைக்கல.
ஆளு கண்ணில் தட்டுப்படல. அதுக்கு என்ன பண்றது?
அது இல்லை, இவருக்கு வச்சா இப்ப வைக்காம பத்திரிக்கை வைக்காம இருக்கும்போது ஏன் பொண்டாட்டிக்கிறாரு.
என்ன அது ஊருக்கே தெரியும் என் பொண்டாட்டி ராணி, உங்க பொண்டாட்டி வாணி.
இதை பத்திரிக்கை வச்சிருந்தா நான் முழு பொண்டாட்டி எனக்கு
ஆமாம், என் வாணி தான் என் பொண்டாட்டி.
அப்புறம் ராணின்னு எப்படி பாடலாம்?
வாணியை ராணி மாதிரி வச்சிருக்கேன்.
வாணியை எதுக்கே ராணி மாதிரி வச்சுக்கிறேன்?
ஏன் ஒரு ராசாத்தி மாதிரி வச்சுக்க வேண்டியதானே? அதானே.
ஏன் அப்படி கொதிக்கிறீங்க?
எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பொண்டாட்டி,
ஏங்க ஏங்க மாமனார் நீங்க அழுகாதீங்க, நான் பேசிக்கிறேங்க.
ஒரே ஒரு பொண்டாட்டி வச்சிருக்கேன், அதையும் பிடிக்கிட்டு போலான்னு
ஏங்க ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி உங்களுக்கு பத்தாயா?
பார்த்தா ஐம்பத்தி மூணு ஆக்கணுமாயா?
இல்ல ஐம்பத்தி நாலு ஆக்கணுமா? ஆத்தாளி மகளை நீங்க என்னங்க பேச்சு?
ஐம்பத்தி நாலு ஆக்கி கோர்த்து கழுத்துல மாட்டிக்கியா?
ஏய் எப்பா வெறி பிடிச்சி அலைகிறீங்க ரெண்டு பேரும்.
பேரி குடிக்காம.
இல்ல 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 என்ன வெறியணும்? ஏங்க இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு அவர் என் மாமனாருக்கு பாவம் அதை பார்த்துக்கிட்டுனாச்சும் இருக்கிறாரு. நீங்க அதை போய் கெடுக்க பாக்குறீங்க.
ஆளுக்கும் ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு சம்பந்தமே கிடையாது.
ம் எல்லாம் சம்பந்தத்தோட தான் வந்து.
மொத்த மொத்த காத்திருக்கு தென்னங்கொல்ல தொட்ட புட்டா தோசை முன்னு வாடி புள்ள தண்ணி ஜோதியனை தள்ளி ஜோதியனை தள்ளி.
ஏய் தண்ணி அப்புறம் நல்ல வாயில வந்துடும் எனக்கு.
ஏய் நான்
கோவத்துல ஏய் கத்துனா அதுக்கு ஒரு பாட்டு பாடுவியா நீ?
கோவத்தில் திட்டிட்டு இருக்கேன், நீ பாட்டு பாடிட்டு இருக்க, நீ என்ன கிண்டல் பண்றியா?
ஏ
ஆத்தா தரமா வாரியா நான் பார்த்தா பக்கமலே போறியா அக்க மக்க யாரும் இல்ல அள்ளிக்கல்லா மாப்புள்ள
ஏ
தேதோ என்னோ வளர்த்தே. என்னங்க அந்த பாட்டும் இல்லையா?
ஏய் நல்லா இல்லை உனக்கு. மரியாதையா உன் பொட்டியை மூடி வச்சுட்டு.
தேன் என்ற எழுத்திலே மணி ஒலித்திருப்பதனால்,
தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாளாட்டும், என்னை தாளாட்ட
தாலாட்டுதே என்ற எழுத்திலே மணி ஒலித்திருப்பதால்.
ஹலோ ஏய்
வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தங்க
என்ன ஏய்
லோ என்று
தேராட்டம் வருவா.
இங்க என்ன பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி ஆனதுக்கிட்டு இருக்கு? அங்கே மணி ஒலிக்கு இங்கே ஒலிக்கு. உன் எப்போ ரெடியாக மூடி வச்சுட்டு போய் கண்ணுக்குட்டி அவுத்து விடு போ. ரொம்ப நேரமாக அதை
கண்ணுக்குட்டினா என்னன்னு தெரியுமா?
அது என்னன்னு நீங்க தானே சொல்லணும்.
மூத்திரம் இருக்க போன்னு சொல்கிறான்.
போ கல்லடை வந்துட போகுது.
போ. ஆமாம்.
நல்ல வேலை சொல்லி
எவ்வளவு உமக்கு என்ன வழி?
அட நீர் கண்ணை குத்தி விடாதையா.
ஏங்க பேச்சு வாக்கில் இருக்கும்போது நீங்க கண்ண
ஏற்கனவே அரை பார்வையில் தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
என் மாமனார் கண்ணையும் பார்க்க பாக்குறீங்களா, பொண்டாட்டியும் வந்து வேணாமா?
ஆ ஆ நேற்றெல்லாம் ஒரு சைக்கிள்காரன் சாக தெரிஞ்சான். நல்ல வேலை தப்பிச்சான்.
தூக்கி தூக்கிட்டியா?
தூக்கலை.
ஆ சரி
நான் காரில் போயிட்டு இருந்தேன். மணி ஏழு எட்டுக்கு மேலே ஆயிடுச்சு.
சரி
எதுக்கு அந்த கார்காரன் பிரைட்டை தூக்கிட்டான்.
சரி.
எனக்கு முன்னாடி சைக்கிளில் போயிருந்திருக்கேன்னு தெரியல.
அதுதான் பார்த்தேன், சைக்கிள்காரனை தூக்கிட்டேன்.
நல்ல வேலை வெள்ளை சட்டை ஓட்டிருந்தேன்.
ஒருவேளை கருப்பு சட்டை போட்டிருந்தா நல்ல வேலையா போச்சு போ.
ஆளு காலுதான். ஆள் போகிறானேன்னு ஒரு ஆறுனை கொடுத்தேன் பாம்னு.
ஆ
முண்டை பயத்தில் சைக்கிளை கீழே போட்டு சாக்கடைக்குள்ளே போயிட்டேன்.
ம் நீ தப்பிச்ச, அவன் அடிச்சிருந்தா தான் உன்னை தூக்கி கொண்டு உள்ள வச்சிருப்பாங்களே.
பொழைச்சான். நல்ல வேலை. நான் ஏன் தப்பு? அது ஒரு வகையில் உண்மைதான். அவனும் தப்பிச்சான், நானும் தப்பிச்சேன்.
அப்படி சொல்லுங்க. இம்மிடத்தில் உமக்கு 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 என்ன வழி என்று கேட்டீனா
அழகேசா, யார் அந்த உமுக்கு உமுக்கு பாட்டு? இன்னைக்கு விடுமுறையில் இருக்காராம் அவர்.
நீர் வர காரணம் கூறுமையா.
தண்ணி நிறையா குடிச்சா வரத்தான் செய்யும். பனி நேரமா இல்லையா வரும்.
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பு தடவிக்குங்க. நீர்க்கடப்புக்கு கண்கண்ட மருந்து அதுதான்.
எதுல?
அதில் தான் கையில்
ஏய் எதுல நீ கேட்கிறேன்ல.
பெருவரல்ல.
நல்ல வேலையா போச்சு போ. கடுப்பது எங்கு?
கடுப்பது மேலே கீழே.
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
அதெல்லாம் எங்கே தடவுனாலும் டம்முன்னு நிற்கும். தடவுற விதம் தான். அப்படியே வருடி விடணும் பூவா.
செப்புமையா,
நான் ஏன் சப்பரி? அதுக்கு ஆள் வருவாங்க தனியா.
செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னேன்.
செந்தமிழ் தீந்தமிழ் பைந்தமிழ் கடுந்தமிழ் முத்தமிழ் அத்தனை தமிழ் எமக்கு தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய் தெரியுமோ?
சிப்பி பாறையா இருக்குமோ? அவ்வளவு லென்த் போகாது. ஓ தெரியும், அவ்வளவுதான். போகாது. ஓ தெரியும், ஓ தெரியும், அங்கனக்குள்ளே போய் போய்
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே,
இன்பத்தேன் வந்து வாயுது காதினிலே,
எங்கள் தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே.
சக்தி பிறக்குது மூச்சினிலே.
பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
தமிழை பேசும் பொழுது தனி சக்தி பிறக்க வேண்டும். அவன்தான் தமிழன்.
பிறக்கணா பிறக்கணும், சும்மாவா? என்ன விளையாட்டுக்காரன் படிப்பு தான்.
ஆமா, எப்படி இதெல்லாம்
ஆமா, நன்றி.
சிறப்பு. யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னான் பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா, எவ்வளவு மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
ஆமா ஆமா, ஆத்தாடி
தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதா?
பார்க்க முடியாது, பார்க்கவே முடியாது.
<laughs> தமிழனாக பிறந்ததற்கு யாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் ஐயா.
செய்யணும் செய்யணும், புண்ணியத்தை செஞ்சாதான் நம்ம அந்த தமிழனா.
நல்லா கவனிங்க.
ஆமா,
இந்த தமிழை நாமெல்லாம் வாயை திறந்து பேச ஆரம்பித்து விட்டோமானால்
ஆத்தாடி எப்படி பேசுறாங்க எங்க தங்கம்மான்னு. ஐயா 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 ஐயா,
எப்படி இதெல்லாம்?
படிப்பு தான்.
அதை செவியார கேட்கும் பொழுது
காதுல ரத்தம் வரும்.
இன்னும் ஆழ்ந்து கவனிங்களே,
பாருங்களேன், மூணு தலைமுறையை தோண்டி எடுத்து திட்டுறாங்க. மாமியார்ல இருந்து அம்மாச்சி வரைக்கும் வர்றாங்கன்னா பாருங்களேன்.
எப்படி இதெல்லாம்?
படிப்பு தான்.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்ந்த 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 என்று ஒலிக்குமாம் அந்த தமிழுடைய அமுதம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா? என்ன படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனை காதிலே ஊற்றியது போல் இருக்குமாம்.
அதனால தேன் போல் தித்திக்கும் தமிழ் என்று சொல்லுவார்.
எப்படி தேன் போல பாஸ் வந்து உட்கார்ந்திருக்கீங்க? பாஸ் சீன் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? வாங்க, அப்புறமா ரெஸ்ட் எடுப்போம் வாங்க. பாஸ் என்ன இப்படி மெய் மறந்து போய்
என்ன
சும்மா
சும்மா கிடந்தா ஏறிடுவியா?
ஏறுவேன், கிடைக்கல, நான் என்ன செய்வேன்?
கிடைச்சா மட்டும் கிழிச்சு விடுவேன்.
கிழிஞ்சிரும் தானே ஏறாமலே வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சண்டாலே எனக்கு சொல்லி கொடுத்து கெடுத்துட்டான்.
யாரு
ஆல்ரவுண்டு தொர்ராசுதான்.
என்ன சொன்னாரு?
புழங்குனா பழசா போகும், புழங்குனா பழசா போகும்னு சொல்லி சொல்லி புழங்காமலே பழசா போச்சே, நான் என்ன செய்வேன்?
அவர் பேச்சை கேட்காத.
ஏன் பேச்ச கேளு, கவலைப்படாத, இனிமே நான் பார்த்துக்கிறேன்.
அப்ப நான் வேடிக்கை பார்க்கவா? எனக்கு உதவி பண்ணுங்க பாஸ்ன்னா நான் பார்த்துக்கிறேன்.
உமக்கு
ம்
உதவின்னா என்ன பண்ணன்னு நினைக்கிறீங்க? பல்ல பழக்கம் சொல்கிறீங்களா? கூட்டி வரணுமா? ஒரு மஞ்சள் பைய எடுத்து கொடுவேன். ஆ
சைலண்டா
எத்தனை நம்பர்னு சொல்லி போட்டு வைக்கிறேன்.
போட்டு வச்சு பிரயோஜனம் இல்லை பாஸ்.
ஆ
சம்மந்தப்பட்ட பார்ட்டிட்டு நம்மளை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்லணும்.
சொம்பு அருவா
வேண்டாம், ஏற்கனவே சொம்பில் அடி வாங்கித்தானே இன்னும் வீக்கம் வத்தாம இருக்கு.
எப்படி இதெல்லாம்
படிப்பு அடிப்பு.
சிறப்பு.
நன்றி.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினார்.
பனிரெண்டு பதினெட்டு ஒன்று இருநூற்றி பதினாறு இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டது இந்த தமிழ்.
அடடடடா, இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்து வெளுத்து தமிழ் மொழியின் நாவிலே தானாமாட செய்திருக்கிறார்கள்.
விளையாண்டுருக்காங்க.
அந்த அளவிற்கு தமிழ் மொழி சிறப்பானதை யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்கின்றீர்கள் என்பதை உணர்ந்தேனா.
நான்
அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவன் நமக்கு ஏற்படுத்திக் கொடு. என்ன காரணம்?
என்ன காரணம்?
உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்பதற்காக இந்த மேடையிலே உங்களையும் எம்மையும் இந்த மேடை கழித்து எமது புராணம் பெரிதா,
அந்த மேடையிலே புராண பூ
எமது இதிகாசம் பெரிதா, இலக்கியம் பெரிதா, எமது இலக்கியம் கவி பெரிதா, எமது கவிதை
இதிகாசம் இலக்கிய பூ கவி பூ
எமது இருக்கு என்பதை உணர்த்துவதற்காக ஊர் மக்களை
திருக்குறள் பூ. போலும் போலும், ஒரு அளவு தான். புடிச்சு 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 தள்ளா நான் எப்படியா பேசி பேர் வாங்குறதே?
ஒரு நாரதர் பேசல மரியாதை நாகரிகம் ரொம்ப அவசியம், சரியா?
என்னவா
தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள் என்பதற்காக அந்த இடத்திலே உங்களை நான் விட்டு விட்டு என்ன
பேசுனா பேசுனா என்ன?
அங்கே பாப்பா முதல்ல
நீ பேசியா
என்ன வாயா பயன் பேசுற?
அப்படித்தாயா? என்ன நீ பேசியா வாயா?
ஏய், மரியாதை ரொம்ப அவசியம்.
என்ன பண்ணுவ?
என்ன என்ன சண்டைக்கிற மாதிரி வர்ற?
இல்லை சண்டைக்கு தான் வர. என்ன பண்ணுவாரு? ஹலோ, என்ன எனக்கு சண்டை பிடிக்கும்.
என்ன எனக்கு சண்டை பிடிக்காதியா?
ம் வாயா, முட்டு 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 அப்படி முட்டு. ம் ம்
ஏய், ஒரு சாமியார் மேல கை வைக்கிற
ஆ சாமியார் மாமியார் வாயா, மோதி பாரியா. இன்னைக்கு வெளுத்து கட்டி தான் நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ள. Okay okay, don't worry, be happy.
நான் தான் சண்டைக்கு வரலையே.
நான் சண்டைக்குள்ள வந்திருக்கேன். வாயா வாயா, அப்படி வாயா, அப்படி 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 வாயா.
வேண்டாம், ஒரு அளவுதான்.
வேணும் அந்த அளவை காட்டியா? முட்டா முட்டா நான் பார்க்குறேன்.
நான் போட சொன்ன புராணத்தை இதிகாசத்தை இலக்கிய காவிய சண்டையா?
நான் போடுற கை சண்டை, வாய் சண்டை, கத்தி சண்டை, குத்து சண்டை, மல்யுத்தம். முட்டியா முட்டு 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 முட்டு. வா வா வா.
நான் ஒரு பொறுமையா இருக்கேன்னா காரணம் இருக்கு.
ஆ இல்லைன்னா பாஞ்சிருவீங்களோ?
நான் கோபத்தை
ஐயோ பயந்துட்டேன்.
என்ன நக்கல் படுத்த?
சிங்கத்தை தொட்டுவிட்டு ஏரியா தாண்ட முடியுமாய்யா?
என்ன செய்வ?
திருமங்கலத்தை தாண்டி போயிட முடியும்?
என்ன செய்வன்னு? என்னடா செய்வ?
தொட்டு பாரியா, தொட்டு பாரியா.
என்னடா தொட்டு பாருங்கிற?
பேசிக்கிட்டு இருக்க, பேசிக்கிட்டு இருக்க, கை கை.
பேசியிருந்தா பேசியிருந்தா வாடா வாடா.
ஹலோ
ஏய் வாடா போற.
அழகேஷா
ஏய் அழகேசன் போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. அழகேசா என்ன அழகேசா கூப்பிடு.
போங்க,
ஏய் ஏத்தனை பேசிட்டு ஆளு சண்டைக்கு வாடா. யாரா கூப்பிடு?
வேற மாதிரி ஆயிக்கிறேன்.
வேற மாதிரி எப்படா? ஏய் வேற மாதிரி எப்படா?
அத்தாச்சி
யாரால கேக்குற? இவ்வளவு ஆஞ்சிங்க வந்து அத்தாச்சி கூப்பிடுறீங்க.
வேணாம்.
ஏய் சண்டைக்கு வாடாக்குற வேணாம் நோனாட்டு போற.
அப்பதா
எந்த அப்பத்தா? என்ன என்ன வாங்குறீல வேற சண்டைக்கு?
போங்க போங்க.
ஏன் இல்லைன்னா இல்ல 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 என்ன என்ன பண்ணுவீங்க?
ஹலோ போங்க போங்க போங்க, வேற மாதிரி ஆயிக்கிறேன்.
வேற மாதிரி என்னடா?
அதுக்கு மேல இடம் இல்லையா? வாங்க பாஸ். டீ சாப்பிட்றீங்களா? என்ன பிரச்சனை?
என்ன பல்ல இழிக்கிற? என்னது கோவப்படுறீங்களா?
ஏன் இப்படி கோவப்படுறீங்க? ஆ,
அண்ணா நீ கோவப்பட்டு என்ன பண்ண இதுல தள்ளுன?
நான் எப்போ தள்ளினேன்?
எப் என்ன நீ தான் அடிச்சு தள்ளிட்டு வந்த?
போங்க பாஸ். தள்ளின மாதிரி தெரிஞ்சிருக்கும், தள்ளின மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
ஏன்
இங்கே தகடு இருக்கு, இதில் நின்ன சண்டை வரும்.
இங்கனையா? அப்ப நான் உன்னைய கொண்டு அங்கே தள்ளுனே?
அங்கே ஒரு தகடு இருக்கு, வச்சிருக்காங்க.
என்ன அது?
தகடை எடுக்கிறேன்.
அப்படியா? எப்படி எடுப்ப?
காலையில் நேராக கேரளா போகிறோம்
கேரளா போற.
போகிறோம் ரெண்டு பேரும் போகிறோம்.
சரி போறோம். சரி.
நல்ல ஆளாக பிடிச்சி மை வாங்கிட்டு வந்து தகடை எடுத்துட்டு அங்கேருந்து வரையில ரெண்டு பீஸ்
ஆ ஆ ஆ எப்படி ஆட்டுக்கால் பீஸா இல்லை கோழி மூக்கா?
கேரளா பீஸ் ரெண்டு கொண்டு வர்றாங்க. தக்க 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 தக்கன்னு.
ஆளுக்கு ஒரு ராணி.
ஐயவா ஐயா, அங்கே கேட்காதுன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உன் மொண்டாட்டி ராணின்னு சொன்னீல்ல, உன் மொண்டாட்டி கேட்டுருவோம், ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்றா வச்சுக்குவோம்.
பாஸ், நமக்கு இது வேண்டாம்.
பொண்டாட்டி ராணி, என் பொண்டாட்டி ராணி, உன் பொண்டாட்டி ராணியை தான் கூப்பிட்றேன்.
ஐயா இங்கேருந்து ஏன் பொண்டாட்டியா ஃபோன் பண்ணி சொல்லுவார் போல இருக்கு. விடுங்கய்யா, நான் கேரளா வரல, நான் அங்கனே குமுளியோட நின்றுக்கிறேன்.
அதான் சொன்னேன். இடமெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அவ்வளோ இருக்கு. நம்மளுக்கு செஞ்சு கொடுங்களே.
ஓ, உங்களை சண்டை வேணாம்.
என்ன ஏன் என் சண்டை போடுற மாதிரி பேசுனேன்? நான் புராணம் பேசிக்கிட்டு இருக்கேன், அசிங்கம் பேசுகிறேன்.
நான் என் மேலே தப்பு இல்லை, உங்கள் பேச்சில் தான் தப்பு
புராணம் பெரிதாங்கிறேன், புராணம் பூங்குற. இதிகாசம் பெருசாங்கிறேன், இதிகாசம் பூங்குற.
சொன்னேன்.
இலக்கியம் பெருசாங்கிறேன், இலக்கியம் பூங்குற.
யார் யார் நான் பேசுறேன்?
பேசாம நீ தான் பேசுற.
காரணம் யாரு?
என்ன
நீங்கள் தான் அது காரணம்.
என்ன காரணம்?
புராணம் பெரிதான் நீங்கள்.
ஆமாம்
நான் புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன்.
சொல்ல வேண்டியதானே.
புராண பூன்னு தள்ளி விட்டீங்க, இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. இலக்கிய பூ அப்படின்னு தள்ளிட்டீங்க, இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. பூ இங்கே நின்றுச்சு, இத்தகம் அங்கிட்டு போயிடுச்சு. புத்தகம் எப்படி கேட்க? மிஸ்டேக் உங்கள் பாஸ், நீங்கள் தான் பண்ணிக்கிங்க.
அப்படியா?
ஓகே, மன்னிச்சிட்டேன். வந்துட்டீங்க.
ம் என்ன
நாலு வார்த்தை நல்ல வார்த்தை. நீ யாருப்பா, உங்கள் அப்பன் யார், உங்கள் அத்தா யார், அதோட முடிச்சிட்டு கிளம்பிட்டே இருக்கணும். ஓகே, அதை விட்டு கூட நான் தங்களோடு உரையாடி கொண்டிருக்கிற இறைவனாக என்னத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தில் வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலாக பேசுங்க பாஸ்.
வேண்டாம் ஐயா.
வேண்டாம்னா அப்படியா?
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ் மொழி.
பாமா தத்துவம் பெரிய ம மயிரை பிடுங்கின தத்துவம். நான் பார்க்காத தத்துவம் குத்துவம் டென்ஷன் ஆகிட்டு.
என்னையா இது?
என்ன
இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீரே.
ஆ எல்லாம் நாகரிகம் தான்.
எது நாகரிகம்?
இந்தா
மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிறு மயிர்னு சொல்லுவாங்க, தயிர்னா சொல்லுவாங்க.
ஏய், அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்கள்.
ஆ
அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுது எந்த வழி நியாயம் என்று கூறுவீர்கள் இந்த இடத்திலே?
இதுக்காக முடி வெட்டுற கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் நான் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விட்றானா வெட்டிட்டு போகிறேன். பள்ளிக்கூடத்திலே நமக்கு பிடிக்காத ஆள் தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயா கொய்யா நாளை கொல்லுவேன், மண்டே கல் எடுத்து புலந்தே விட்டுருக்கேன் அப்போவே. அதே மாதிரி கல் எடுத்து மண்டே ரெண்டாக புலந்து விட்டுருவேன். எச்சரிக்கையாக இருந்து பேசிக்கங்க சொல்.
கல் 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 என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? படி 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 என்றால் அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையில் அடிக்க சொல்லியா இல்லையா?
அது அல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார்.
ஓஹோ ஆ ஆ
தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காரு. யார்
நக்க சொன்னான் சொன்னோன்னே எனக்கு நக்கி நடராஜனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
யா
அவர்தான் ஆடும் பொழுது குண்டலம் கலண்டு கீழே விழுந்தது. நாவா நக்கி எடுத்தானே நக்கி நடராஜன் பேர் வருவதற்கு காரணமாக இருந்தது.
நடராஜன் அக்கனா என்ன நாகராஜன் அக்கனா நம்ம?
நாகராஜன் என்று சொன்னோன்னே எனக்கு சிவனுடைய கழுத்திலே கிடக்கக்கூடிய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
ஆமா பாம்பு அப்புறம் பிடிச்சிக்கிட்டு
ஊ ஊ ஊ ஊ என்று சொன்ன உடனே ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு ஊ என்ற எழுத்தை பிந்து நாதங்களோடு சேர்த்தது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிற இந்த இடத்திலே.
டைலாக் கிடையாது, ஒன்லி ஆக்ஷன் தான்.
இந்த வரலை பார்த்தோனே எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது. அதோ அன்னச்சத்திரம் இருக்கிற அந்த கர்ணன் வரலை
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆள், பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு என்னப்ப அடி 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 என்று சொன்னோனே எனக்கு திருமணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஆமாம் யா
அவர்தான் ஒன்னே முக்கால் அடியில் எழுதுகிறார், அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி முதற்றிய உலக என்று.
திருவள்ளுவருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சான். அவர் போய் பிடிச்சி பார்த்தார். அவன் அரை அடி வச்சுக்கிட்டே ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அரையடி என்று சொன்னோன்னே எனக்கு லட்சுமணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
யா
அவர்தான் சீதையை வனத்திலே விட்டு வரும்போது கோட்டை போட்டான் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பதற்காக. அதையும் மீறினார் ராவணேஸ்வரன் சீதையை சிறையெடுத்து செல்கிறார்.
ஆமாம்
சென்ற ராமரும் லட்சுமணன் திரும்பி வந்து பார்த்தார்கள். சீதை இருக்கும் இடத்திலே சீதையை காணவில்லை. ராமர் வருகிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லட்சுமணனை பார்த்து கேட்கிறார், தம்பி லட்சுமணா, சீதை எங்கேடா, சீதை எங்கே என்று கேட்கிறார்.
ஐயோ ஏன் அழுகிறீரு?
வேலை மரியா தேடுகிறார்கள், கிடைக்கவில்லை.
சரி சரி சரி. டீ சாப்பிட்றீங்களா?
வேலை மரியா பதறுகிறார்கள், கிடை வேலை மரியா முதல்ல கிடைக்கவில்லை.
பிஸ்கட்டு
ஆனால் ஆஞ்சநேய பெருமான் சீதை இருக்கும் இடத்தை பார்த்தான். ராவணன் அழித்து சீதையை மீட்டி வந்து பதினான்கு ஆண்டு காலம் கழித்து அயோத்திக்கு போனா தயார் தயார் சேர்த்து
ஒன்றும் இல்லை, ஒன்று சரி. அவ்வளோ. அதாவது இந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அந்த மாதிரி பேச சொன்னது. அதாவது ஆரம்ப கட்டமாக இருந்தால் கர்ணக்கிழங்கு லேகத்தில் சரி பண்ணால் கொஞ்சம் முத்திக்கிருச்சுனாக்கா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை அதை நல்லா விளக்கெண்ணெயில் வதக்கணும். வதக்கிட்டு இளாஞ்சூடா அப்படி பொறுக்கிறாப்புல வெது வெதுப்பாக நல்ல வெள்ளை துணியில் வச்சு, பாலிஸ்டர் துணி வைக்கக்கூடாது, குண்டியை கிழிச்சு விட்டுரும்.
நல்ல காடா துணியாக வச்சு ஆசனவாய் அகட்டிட்டு உள்ளே வச்சு கோமணத்தை நறுக்குன்னு ஏற்றிட்டோம்னாங்க உள்ளுக்கு ஓடி போயிடும். இன்னைக்கு ஒரு பொழுது பல்ல கடிச்சிட்டு உட்காந்துரு சாமி. ஐயோ எதையா பிடிச்சி உட்காருறீங்க? அத்தே அப்பா உள்ளே போயிருச்சா? போகலையா? லைட்டாக ஒரு ஆட்டம் ஆட்டுங்க. குண்டி நாலாமுன்னா கழிஞ்சு போங்க. லேசா அப்படி அப்படி சுத்தப்படாது, துவாரம் பெருசாக்கிறேன். லைட்டா போதும் போதும். ஏன் ஏன் டீ சாப்பிட்றீங்களா?
சொன்னோனே எனக்கு அக்கினி பகவானை மட்டுமே நினைவூட்டுவது. ஏனென்றால் பழனிக்கு திரு ஆவினன்குடின்னு வேறு. ஏன் திரு ஆவினன்குடி என்று பேர்? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்கினி பகவான். ஐவரும் குடிகொண்ட இடம்தான் திரு ஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்து கொண்டனால் பழனி. அப்ப டீ என்றாலே எனக்கு அக்கினி ஆத்தாடியோ. உங்களுக்கு நிற்கிற பார்த்தா எனக்கு கும்பகரணம் மட்டுமே நினைவூட்டுகிறது.
உட்காந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், நடந்தா வசனம், படுத்தா வசனம், கேட்க நாதி இல்லையா கடவுளே.
கடவுள் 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 என்று சொல்லிப்பார். நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்கிறோம். கடவுள் என்றால் எனக்கு மனிதர்களை மட்டும்தான் என் நினைவூட்டுகிறது. மனிதருள் மனிதருண்டு, மனிதருள் தெய்வம் உண்டு, மனிதருள் மாணிக்கம் உண்டு, மனிதருள் முருகன் உண்டு என்று சொன்னார்களே. எனக்கு கடவுள் என்றாலே மனிதர்களை மட்டும்தான்.
ஐயோ ஐயா.
ஐயா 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 என்று சொன்னோனே எனக்கு யமனை மட்டுமே நினைவூட்டுகிறது. யமனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறாள். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கவலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும் ஐயோங்கிற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது.
ஆ
தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை உணர்த்துகிறேன். நான் ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். நம்மளுக்கு எத்தனை வார்த்தைகள் தமிழில் இருக்கிறது. அந்த தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை கவனித்து வாங்களே, அதையெல்லாம் பேசுவதற்கு நம்மளுக்கு நேரமே கிடைக்காது. அந்த அளவுக்கு தமிழ் மொழி அழகாக வர்ணித்திருக்கின்றார்கள். அதை விட்டுட்டு ஏன் என்ற ஐயோ என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும்?
ஆ
ஐயோ என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்லி அமர்கிறேன்.
அமருங்க அமருங்க அமருங்க. அங்க
ஒரு விஷயத்தை கவனிங்க. புலவர்களும் அறிஞர்களும் தமிழர்களும் நமக்காக விட்டு சென்ற தமிழ் மொழியை நான் ஏன் மறக்க வேண்டும்? நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், நல்லா இருப்போம். ஐயோங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பதை சொல்லி அமர்கிறேன். நான் முதலில்
அமரியா.
எந்த கஷ்டம் இருக்கட்டும், ஒரு நல்ல சுப முகூர்த்தங்களிலே யாருமே ஐயோ என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்லி அமர்கிறேன் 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 என்பதற்கு
ஐயோ என்னாச்சு? யார் யா சேர் அங்கே எழுதி போடுது?
என்னாச்சு?
ஓ சொல்லி வாங்க வாங்க தானா?
சோதனே சோதன், என் சேதி தெரியாம இருக்கிறீ சோதி. ஆ மண்டையை பாதி ஆக்கி விட்டுருவேன்.
பாதி பாதியாக கிழிச்சு போடுவேன் ஜீனை.
ஆ நான் அடிக்க ஆரம்பிச்சுனா வீதியில் விட்டு அடிச்சிருவேன்.
ஆமாம் ஆமாம், நீதியோடு போகணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மோதி பாரு பார்க்கலாம். ஆ சேதி தெரியாமல் பேசிட்டு இருக்கிறீங்க.
சேதி தெரியல அவங்க. கோப்படாது கோப்படாது.
கேட்க ஒரு நாதி இருக்காது.
குப்புற போட ஒரு அடி அடிச்சு என்ன பேசுறேன்?
நெஞ்சு வலி.
நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னே நெஞ்சில அடக்குனா மகாலட்சுமி மகாவிஷ்ணு.
ஆமா, குஞ்சுல அடக்குன
குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே. கோழி நினைக்குமாம் உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா?
என்ன ரொம்ப முக்கியம்யா. இந்த நேரத்தில் உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசா நம்ம நூல் வச்சு அழகு இருப்பாங்க.
கோழி நினைக்குமாம் உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா? இந்த கோழி குஞ்ச உள்ள ரெக்கைக்குள்ள வச்சுக்கிற போது என்ன அந்த பக்கம் போய் இது போறியா?
ஆமா.
எரும மாடு கட்டி கிடக்கா சொல்ல வேண்டியதானே. எரும மாடு இல்லையா? எரும மாடு கண்ணுக்குட்டி போட்டிருக்கா சொல்ல வேண்டிய. கழுதையா அது சொல்லியா? பேர் ஓட்ட பந்தயத்துக்கு போக போறியா? வண்டியா? மகாவிஷ்ணு கருணன் என்ற வண்டி, பிரம்மாவுக்கு அண்ணன் வாகனங்கிற வண்டி, சிவனுக்கு காளை வாகன வண்டி, முருகனுக்கு மயில் வாகன வண்டி, விநாயகர் பெருமானுக்கு
ஆமா ஆமா ஆமாய்யா ஆமாய்யா. மயில் வண்டி, ரயில் வண்டி, எந்த வண்டினாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணாமா?
குண்டின்னு சொன்ன உடனே ஒரு தெய்வம் மனிதன் நோக்கி வந்தது, மிருகமாக வந்தது. உடனே என்ன செய்தான்? மனிதன் போய் வாழை பிடித்தான், தலைப்பகுதி உள்ளே போனது, குண்டி பகுதி வெளியே நின்றது.
ம் ஆ, குண்டிக்கெல்லாம் குங்குமம் போட்டு வச்சு கும்பிடுவாங்க.
இன்றும் குண்டி அழகா வைத்து வணங்குகிறார்களே.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமெல்லாம் குண்டி இருக்கும் இல்ல, குன்றிருக்கும் இடமா குன்று இல்லையா, குன்றிருக்கும்.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன், குன்றிருக்கும் இடமெல்லாம் குன்றிருக்கும் இடமெல்லாம் குன்றிருக்கும் இடம்.
அவன் பாட்டுக்கு இருக்கான். போங்க போய், ஆ தெரியும்யா, போய் டீ ஆறிப்போம், குடிச்சிட்டு வாங்க போங்க.
என்பே நாரத தந்தை பிரம்மா தாய் கலைவாணி பாட்டு மகாவிஷ்ணு பாட்டி.
இது வாயா இல்லை கால்வாயா? தொண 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 தொணன்னு
வாய் என்று சொன்னோடனே ராமா ராமாயணத்திலே கபந்தனுக்கு தான் வயிற்றுல இருந்துச்சு பெரிய வாய், தலை இல்லை.
கிரகம் யாரை விட்டுச்சுன்னா
கிரகம் என்று சொன்ன உடனே நவக்கிரகங்களையும் இன்றும் தனித்தனியே திருப்பி வைத்தவன் இடைக்காடன் தானே.
யார் மூஞ்சில முழிச்சனோ இன்னைக்கு காலையில் வர்றதெல்லாம் இந்த மா
காலையில் எழுந்தவுடனே தனது வலது உள்ளங்கை பார்த்தாலே மோட்சம்.
சங்கையில் கட்டி போடுங்க.
சங்கிலி என்று சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருபவர் ஸ்ரீவில்லி உத்தரார் மட்டும்தான்.
அழகேசா,
அழகேசன் என்றால் யாரு? அழகன் என்பவன் முருகன், ஈசன் என்பவன் சிவபெருமான். சிவனுடைய நெற்றிக்கண்ணு தோன்றப்பட்டவன் தான் அழகேசன். அதனால்தான் அழகு ஈசன், அழகன் என்ற முருகன், ஈசன் என்ற சிவன் நெற்றிக்கண்ணு அழகேசன்.
எங்க குடும்பத்தால கூப்பிடுறோம் ஐயா, நீங்க போங்க ஐயா.
சன் என்றாலே மகன்.
தெரியும், போங்க. போங்க.
அழகு.
அழகு என்றால்
என்னய்யா அழகா அழகா வாயா. ரெண்டு பேரும் சட்டை இல்லாமல் தானே இருக்கியே. என்னய்யா சவுடன் கொத்தனாரு, சவுடன் கொத்தனார் அவர்கள் நூறு ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார். அவருக்கு நன்றி, வணக்கம் வணக்கம். கூச்சப்படுறாப்புல வெளியில் வர்றதுக்கு. இருக்கட்டும், அங்கனே இருக்கட்டும், திறமரவுலேயே இருக்கட்டும், அதான் நல்லது. அழகு தனியாக துவைக்க விட்டு அழகு.
அட போங்க ஆத்தி, நீங்க போட்ட போலதான் நாரதர் தெரிச்சு ஓ ஓடிக்கிட்டு இருக்காரு.
என்ன நீ அதையா சொல்லிவிட்டு அந்த ஆள் திரும்ப வந்து இமிஷம் கொடுக்காம நம்ம வாட்டு. நான் சொன்னேனா?
அந்த பெட்டிக்கார தம்பி போது நான் இங்கேருந்து போயிருக்கேன், அந்த தம்பி அங்கேருந்து வேகமாக வந்துச்சு. நீங்கள் போட்ட உடனே நாரதர் தெரிச்சு ஓடுறாருன்னு சொல்லுது அந்த பையன்.
அப்படி சொல்லலை.
ஆ
சாமியார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, அவருக்கு சோறு ஓட்டினா படக்குன்னு சாப்பிட்டுட்டு திருச்சி போகிற வேலை இருக்கான், போகணும்னு இருக்காருன்னு சொன்னாப்புல.
திருச்சி அந்த பையன் சொல்றேன் எனக்கு தெரிச்சு தெரிச்சு வர்றது. அவர் திருச்சி திருச்சி சொல்லிக்காத, திருச்சி
போங்க ஐட்டா, நீங்க ஒரு ஆள் தாங்க.
ஆ என்னது
போண்டா போறாரு, வாண்டா வர்றாரு, நீங்க வச்ச வேலைக்கார மாதிரி.
சும்மா ஐயா வேலையில் போடுறது பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்ட கதையா? ஐயோ வருதே.
இப்ப நல்லா கவனமா கவனிச்சேன்.
என்ன
ஏயா அந்த பையன் நெசமாத்த என்னை கிண்டல் பண்ணியிருக்காப்ல. ஆ நீ ஒரு ஆளு தாயா.
யார் என்ன பண்ணாப்புல? ஆ
நாரதர் போண்டா போறாரு வாண்டா வர்றாரு, நீ வச்ச வேலைக்கார மாதிரி சொல்ற. அப்ப என்ன கிண்டல் பண்றியா?
நீங்கள் விஷயத்தை முன்னுது முன்னுதான் மாற்றி மாற்றி பார்க்குறீங்க.
என்ன வேற என்ன?
இப்படி சொல்லலை. நீ ஒரு ஆளா? நீ நாரதர் வந்திருக்காரு, நம்ம வீட்டு வேலைக்காரனை போய் அனுப்பிச்சு விட்டு சாமிக்கு ஒரு போண்டா வாங்கி கொடுத்தினாக்கா அவர் வாட்டுக்கு வேண்டாங்காமல் சாப்பிட்டு காண்டாகாமல் போய்கிட்டு இருப்பாருன்னு.
ஆ ஆ ஆ போண்டாவா? அதே ஏன் தான் பார்த்தேன். போண்டாவா?
பைத்தியம் பைத்தியம்.